பாஸ் இன்னைக்கு டேவோட ஸ்பாய்லர்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 4 பேர் தான் இன்னைக்கு கேமை கெடுத்தது, மோசமாக போனதுக்கான மெயின் ரீசன்ஸு இந்த 4 பேர் தான் நான் நினைக்கிறேன். அதை பற்றியும் பேச போகிறோம். இப்போ ஜாக்லினை வந்து ஜெயிலில் அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஏஞ்சல் அண்ட் டிமன்ஸ் டாஸ்க் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதில் நடந்த பல விஷயங்களை பற்றி பேசலாம். அதில் குறிப்பாக அருணுன்ற ஒரு நபர் இருக்காரு. அவர் வந்து ஒரு ஹீரோய்க்கு தனம் காட்டணும்னு நினச்சிட்டு இருக்கார். அதுக்கேற்ற மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ அந்த லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனாக வரும். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, ஸோ மெஜாரிட்டி போன வீடியோட கண்டினியூஷனில் என்ன ஆச்சு, மெஜாரிட்டியாக ஓட்டு எடுத்து ஒரு பக்கம் சௌந்தர்யான்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா போய் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு நான் இருக்கேன் அப்படின்ன மாதிரி உடனே ஜாக்லின் போயிட்டு இல்லை இல்லை நீ தகுதி இல்லை, நான் தான் தகுதியான நபர்னு ரெண்டு பேரும் ஒரே ஜெயிலில் போயிட்டு நீ இரு, நீ வெளியே போ சவுண்ட், நான் இருக்கேன், இல்லை இல்லை நான் இருக்கேன், மெஜாரிட்டி ஓட்டு படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறதுன்னு நான் தான் சொல்கிறேனே. இதனாலேயே அவங்க ரெண்டு பேரோட கேம் வந்து அடி மட்டத்துக்கு போயிட்டு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். கம்ப்ளீட்டாக அது அவங்க இந்த மாதிரி இது பண்ணுறதே தப்பாக இருக்குன்றதான் என்னோட பாயிண்டாக இருக்குது. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் முத்து வந்து கிச்சனில் வந்து தர்ஷிகா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். தர்ஷிகா என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி பயம் வந்துருச்சு, தோப்புக்கரணம் வேற இப்படி கொடுத்துட்டு இருக்கோம், வீக்கெண்டில் என்ன வச்சு செஞ்சிருவாங்களோன்ற ஒரு பயத்தில் இருக்கிறதால தர்ஷிகா என்ன பண்றாங்க, முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு ஃபீல் பண்ற, நீ எல்லாம் ஃபீல் பண்றதெல்லாம் இல்லை, இது ரூல்ஸ் படி தான் நீ கேம் விளையாடி இருக்க, ரூல்ஸ் கொடுத்துருக்க ரூல்ஸ் படி தான் கேம் விளையாட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ற? வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி கேட்பார், நீங்க ஏமா விளையாடல அப்படின்றது அவங்கள தான் கேட்பாரு, உன்னெல்லாம் கேட்க மாட்டார், இதெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து தர்ஷிகா கிட்ட பாயிண்ட் சொல்லிட்டு போறாரு. நீ உன் கேம் விளையாட, அது உன் கேம், அது அவங்க சொல்றனால நீ மாத்திக்காத, நீ இறங்கி விளையாடுன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா எனக்கு இன்னொரு இடத்துல நல்லா தோணுது, எனக்கு முத்துக்குமார் அவருடைய கேம் தான் விளையாடுறாரு. இன்னொரு பக்கம் இவங்க பண்ற மாதிரி முத்து பண்ணல. இதுல லாஜிக் என்னன்னா, முத்துக்குமாரோட கேம் சூப்பர், ஓகே, அவர் வந்து பிசிக்கலாக ஹர்ட் பண்ணாம பேசி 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 அவங்களை எப்படி பிரேக் டவுன் பண்ணணுன்றது தான் முத்துவோட டெக்னிக். ஓகே, அது மாதிரி பண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க பிசிக்கல் ஹர்ட் பண்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதை சொல்லாம எஸ்கேப் ஆயிடுறாரு. பட் நல்லாவே இதுக்கப்புறம் போயிட்டு தர்ஷிகா அதெல்லாம் கேட்டு எக்ஸ்ட்ரா பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் ஆப்பாக இருக்கும். பட் எனிவே அவங்க பண்றது வித்தின் ரூல்ஸ் தான். பட் ஒரு கொஞ்சம் காமன் சென்ஸோடு இருந்து அந்த பர்சனல் ஐட்டம்ஸ்லாம் தொடாமல் பர்சனலாக இது பண்ணாமல் கேம் இல்லைன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்றதான் என்னோட தரப்பு. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் என்ன கொடுக்குறாருன்னா லெட்டர் கொடுத்து அனுப்புறாரு. ஏன்னா அந்த ஒரு டிபேட் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு இல்லை, ஸோ ஜெயிலுக்கு யார் அனுப்புறதுன்ற மாதிரி ஒரு டிபேட் ஆனதுக்கப்புறம் அனுப்புறாரு. 2 ரூல்ஸ் போட்டிருக்காரு அந்த ரூல் புக்கில். ஒன்று, டெவிலா யார் செயல்படாமல் இருக்கிறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஓகே, டெவிலா யார் செயல்படல அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. இதில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத நபர், ஸோ இந்த டெவில் கேட்டகரியில் தகுதியே இல்லாத நபர் இந்த பேசிஸில் தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அருண் எழுந்து, என்னை பொறுத்த வரையும் இந்த கேமை விளையாடி இந்த கேமை வேற மாதிரி மோசமாக கெடுத்து விட்ட மஞ்சுரிக்குன்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து தர்ஷிகா வந்து ஜாக்லின் சொல்றாங்க, தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாரு, முத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மஞ்சரியோட டாபிக் வருது. நான் வந்து ஒரு 3 பேரை சொல்றேன்ற மாதிரி 3 பேருன்னு எடுத்தாங்க. உடனே இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, நீங்க பேசக்கூடாதுன்னு அருண் ரியாக்ட் பண்றாரு. எதுக்கு பேசக்கூடாது? எப்பா உன்னோட ஒப்பீனியன், உன்னோட பர்ஸ்பெக்டிவ், உன்னோட கருத்து நீ சொல்லிட்டியா? அவங்களோட கருத்து பேசுற கருத்து சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கே. மஞ்சரி அவங்களோட கருத்தை பேசுறதுக்கான சுதந்திரம் இருக்குதானே. நீங்க பேசும்போது அவங்க நடுவில் குறுக்க வந்தாங்களா, டிஸ்டர்ப் பண்ணாங்களா? எதுவுமே பண்ணல. அப்புறம் என்ன நீங்க அடுத்தவங்க பேசும்போது நீ ஏன் குறுக்கல போற? எது குறுக்கல போற? போவே தேவையில்ல. உடனே அருண் அவங்க அப்படிலாம் பேசுனாங்கன்னா நானும் பல விஷயங்கள் பேசுவேன், எனக்கும் பேச தெரியும்னு என்ன பண்றாரு, இதை பேசுறீங்களா நீங்கன்ற மாதிரி அருண் ட்ரிகர் ஆகிட்டு என்ன பண்றாரு, ஸோ எல்லாரும் முன்னாடி அந்த லிவிங் ஏரியா ஸ்டேஜில் போய் நின்றுட்டு இதில் ரூல்ஸ் என்ன தெரியுமா, ஏஞ்சல் டீம் டீமன்ஸோட ரூல்ஸ் என்ன தெரியுமா, அழக்கூடாது, கோவப்படக்கூடாது, ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு தனியாக ரூல் புக் அமைச்சாங்களே டெவில், அந்த ரூல் புக்கை வளரிட்டு இருக்காரு, ஓப்பனாக உடச்சிட்டு இருக்காரு. எது அந்த மஞ்சரின்ற ஒரு நபரால கோவத்தின் வெளிப்பாடால அருண் போயிட்டு அந்த ஒளிஞ்சு இது பண்றாரு, தப்பு. உடனே டென்ஷன் ஆயிட்டார் தீபக், என்ன பண்றது அருண், டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, டாஸ்க் ரூல்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்க, இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க, அதெல்லாம் சொல்லாதன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து அதுக்கு அடுத்து அருண் பேச மஞ்சரி வந்து அவங்களோட ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க ஒரு பக்கம். ஸோ என்ன மட்டும் கேட்குறீங்களா, மஞ்சரியை போய் கேளுங்க, மஞ்சரியை போய் கேளுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலாக நீ பண்ணது தப்பு அருண், நீ பண்ணது தப்புன்னு நீ ஒத்து அக்செப்ட் ஆகு, அதை விட்டுட்டு அடுத்தவனை போய் கேட்கணுன்றத ரெண்டாவது பட்சம், நீ பண்ணது தப்பா அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணுமே தவிர்த்து அடுத்தவங்க பக்கம் கை நீட்டக்கூடாதுன்றதான் பாயிண்ட். இந்த பக்கம் நம்ம நிற்போம், அடுத்த பக்கம் அவங்கள போய் பாயிண்ட் பண்ணலாம். இது ஒரு பக்கம் நடக்குது. உடனே வந்து பிக் பாஸுக்கே மரியாதை இல்லாமல் நடக்கிற பிக் பாஸ் நம்மளை நம்பி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, அதே மரியாதை இல்லாமல் நடக்கிற எப்படி அருண், இது ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக் ஒரு நியாயமான கேள்வி கேட்டார். கரெக்ட் தானே? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் ரூல்ஸ் அடுத்த டீமுக்கு தெரியக்கூடாது, தெரியாம விளையாடுறதான் கேம் அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாரு அருண், லாஸ்ட் பிளேஸ்ல உட்காந்து திரும்ப சொல்லுங்கன்ற மாதிரி திரும்ப ஓட்டிங் வருது. தர்ஷிகா ஜாக்லின் சொல்றாங்க, தீபக் ஜாக்லின், முத்துக்குமார் சௌந்தர்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த 3 பேரை கம்பேர் பண்ணி மஞ்சரி ஜாக்லின் சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ராணவ், ராணவ் வந்து சௌந்தர்யா, அருண் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி, ஜாக்லின் எனக்கே ஓட்டு போட்டுக்கிறேன்ற மாதிரி ஜாக்லின் தனக்கு தானே ஓட்டு போட்டு 4 ஓட்டுகள் வாங்கி ஸோ ஜாக்லின் ஜெயிலில் சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்றது தான் பாயிண்ட். இதில் வந்து ஜாக்லினை வந்து சிறையில் எடுத்துகிட்டு போய் அடைச்சிட்டு ஸோ அந்த டாஸ்க்கை நிறுத்திட்டாங்க. டாஸ்க் ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த டாஸ்க் வந்து நாளை தான் தொடரும், இன்னைக்கு தொடராது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து சாப்பிட்றது எல்லாமே இங்கே தான் இருக்கணும், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும்தான் நீங்கள் இதை விட்டு வெளியே வரணும், அதையும் நீங்கள் கேப்டனை கேட்டு தான் வெளியே வரணும், மற்றபடி நீங்கள் வெளியே வர முடியாது அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க்கை முடிவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஏஞ்சல் அண்ட் டிமன் டாஸ்க். இதில் வந்து டாஸ்கோட ஸ்பாய்லர்ஸ் அப்படின்றது கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரையும் ஒரு 4 பேர் நான் நினைக்கிறேன். 4 பேர் யார் யாரெல்லாம் ஸ்பாய்லர்ஸ்னா அருண் நம்பர் 1 ஸ்பாய்லர். ஏன்னா இதில் வந்து மஞ்சரி இதெல்லாம் பண்ணது வந்து அது வித்தின் ரூல்ஸ் இருக்கான்னா ரூல்ஸ் படி இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா அருணோட டாபிக் பொறுத்த வரையும் டாஸ்க்கே மோசமாக விளையாடவன் ஜெயிலுக்கு போகணுமா, டாஸ்க்கு விளையாடாதவன் இருக்கணுமா? அது எப்படி? டாஸ்கே அவன் தப்போ சரியோ டாஸ்க்கை விளையாடி இருக்கான்ல, டாஸ்கே விளையாடாதவனை எப்படி கணக்கு எடுக்க முடியும்? விளையாடாதவன் அந்த குறிப்பிட்ட ரூல்ஸ்ல என்ன ஏஞ்சலுக்கு தகுதி இல்லாதவன் அவன் அப்படின்ற போது அந்த ரூல்ஸ்ல பொருந்துற மாதிரி இருக்கணும். அருண் வந்து மஞ்சரியை சொல்றாருல, அது எதுவுமே ரூல்ஸ்ல பொருந்துற மாதிரி இல்லை.
குறிப்பிட்ட ரீசன்ஸ் பிக் பாஸ் கொடுத்து அனுப்புறாருங்க. அந்த ரீசன்ஸில் தானே நீங்கள் சொல்லி அனுப்பணும், கரெக்டாக இல்லையா? அதை சொல்லாமல் இவருக்கு மஞ்சரி போனோம் டாஸ்க்கை கெடுத்துட்டாங்கன்றதுக்காக அப்படி சொல்ல முடியாது. அதுலேயும் மெஜாரிட்டி படி தானே போக முடியும். மெஜாரிட்டி ஓட்டிங் ஏதோ அது படி தான் போக முடியும், அது படி தான் எடுத்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்கோட புரிதல் இல்லாமல் இதெல்லாம் நடிக்கிறது, முத்துக்குமார் வந்து சொன்ன மாதிரி அருண் அவர்களுக்கு இது புரியே இல்லாமல் பேசுறாரு அப்படின்னு எதாவது ஒன்று பேசணுன்றதுக்காக தான். ஸோ அதில் நம்பர் 1 ஸ்பாய்லர் அருண், எந்த விதமான மாற்று கருத்துல. நம்பர் 2 ஸ்பாய்லர் வந்து ஜாக்லின். ஏன்னா ஜாக்லினும் வந்து இதை வந்து போய் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அதில் சொல்கிறாங்களே ஜாக்லின் உங்களுக்கே தெரியுது. ஸோ அவங்க பண்ணுற தப்புனா அதுக்கான கான்சிக்வன்ஸ் வீக்கெண்டில் ஸ்பேஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் எதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க? நீங்கள் உங்கள் கேம் விளையாட வேண்டியதானே. இல்லை அவங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, மைண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, கேம் விளையாடாம இது வேணான்ட்டு. சரி கேம் விளையாடாதா இருங்க, அது அடுத்த இடத்துக்கு ஸ்பாயில் பண்ணுறீங்க. கேம் விளையாடாத இருங்க, ஓகே, ஸ்பாயில் பண்ணக்கூடாது இல்லையா? அங்கே ஒரு ரூல்ஸை டிஸ்கஷன் பண்ணும்போது இவர் அருண் பேசுறாருன்னு அருண் கூட போய் பேசுறது இதெல்லாம் பண்ணுறது it is நான்சென்ஸாக தான் எனக்கு இருந்ததே தவிர்த்து வேலிடாக எனக்கு படல. ஸோ இந்த டாஸ்கோட ஸ்பாய்லர் நம்பர் 2 ஜாக்லின். மூணாவது ஸ்பாய்லர் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேபி ஜாக்லின் கூட அடுத்து வைக்கலாம். அன்ஷிதா அதை ரெண்டாவது வச்சிருக்கணுமோ, இல்லை அன்ஷிதா மூணாவது வச்சுக்கலாம். Okay, Anshitha task spoiler number 3 Anshitha. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, டிஃபெண்ட் அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் பண்ணாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக அன்ஷிதாவை பிரேக் பண்ண முடியல, ஃப்ரெண்டை வச்சு தான் அன்ஷிதாவை பிரேக் பண்ண முடியுன்றதை அவங்க ப்ளே பண்ண ஒரு ஸ்மார்ட் ப்ளே தான். பட் அவங்க ஓவராக இதுவாகிட்டு பல விஷயங்கள் பழசாக ரியாக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு சில விஷயங்களுக்கு நானும் என்ஜாய் பண்ணேன்னு வச்சுங்க, அது மாற்றுக்கிறதுல. பட் இந்த டாஸ்க்கு இன்னும் கொஞ்சம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கலாமோ, இது டாஸ்க்குன்னு எடுத்துருக்கலாமோன்னு அப்படின்னு தோணுச்சு. மூணாவது. நாலாவது ஸ்பாய்லர் வந்து சௌந்தர்யா. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இவங்க 2 பேர் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, டாஸ்க் விளையாடுறதோ விளையாடுறதோ உங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை நீங்கள் அப்படியே தனியாக ஒதுங்கி இருக்கலாமே, தனியாக இருந்திருக்கலாமேன்றத மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இவங்க 4 பேர் இல்லைன்னா இருந்து அவங்களும் கேமை புரிஞ்சு ஆடி இருந்தாங்கன்னா இன்னும் கேமுக்குள்ளே மிங்கிலாக இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் அதில் அருண் பிரசாத் புரியாது, ஜாக்லின் புரியக்கூடிய நபர் தான், அவங்களும் பண்ணல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கு அது அந்த புளிகிற மனப்பான்மையிலையும் சரி அந்த அந்த ஸ்டேட்லேயுமே அன்ஷிதா இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.